இந்திய அரசு சட்டம் 1858 பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். இது எப்போ ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 1 1858 அலகாபாத்தில் கானிங் பிரபுவால் வாசிச்சிருப்பாங்க. என்னென்னா விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை. சரிங்களா? எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 1 1858. சரிங்களா? இது இந்திய மக்களின் மேக்னா கார்ட்டா, அதாவது உரிமை சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. அப்புறம் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நீக்கப்பட்டு இங்கிலாந்து அரசின் நேரடி ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி எப்போது ஒழிக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க, 1858 தான். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கிலாந்து அரசோட நேரடி கட்டுப்பாட்டுக்கு வந்துடும் இந்தியா. அப்புறம் இது எதனால் கொண்டு வராங்க முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1857 நடந்த சிப்பாய் கழகத்தின் முடிவாக தான் கொண்டு வராங்க. சரிங்களா? இதோட சிறப்பியல்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நல்லாட்சி சட்டம் என்றும் அழைக்கப்படுது. அதாவது 1858 சட்டம் வந்து இந்திய நல்லாட்சி சட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்புறம் முக்கியமான கொஸ்டின் பாருங்கள், கவர்னர் ஜெனரல் என்று அழைக்கப்படுகிற பிரபு வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா இந்திய வைஸ்ராய் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது பெயர் மாற்றம் பண்ணுறாங்க. இந்த வைஸ்ராய் என்பதற்கு என்ன பொருள்னா அரச பிரதிநிதி அப்படின்னு அர்த்தம். அப்படி முதல் இந்தியாவின் அரச பிரதிநிதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கானிங் பிரபு தான். சரிங்களா? முதல் வைஸ்ராய், இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார்? கானிங் பிரபு. சரிங்களா? அப்புறம் இந்தியா இங்கிலாந்துக்கு இடையேயான, அதாவது இந்த சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னா ஒரு அயலுறவு செயலாளரை நியமிக்கிறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் அயலுறவு செயலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சார்லஸ் வுட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் 15 உறுப்பினர்களை கொண்ட இந்திய கவுன்சில் ஏற்படுத்தப்படும்னு சொல்கிறாங்க. யாருன்னா அரசு செயலருக்கு உதவி செய்கிறதுக்காக 15 உறுப்பினர்கள். ஓகேங்களா? அப்புறம் இந்தியாவில் இருக்கும் இல்லையா இங்கிலாந்து அரசோட இடங்கள், அதை வந்து மேலும் விரிவுபடுத்துகிற நோக்கம் இல்லைன்னு அந்த சட்டத்தில் கூறியிருந்திருக்காங்க. அப்புறம் 1861 அமைக்கப்படும் சட்டமன்றத்தில் இந்திய பிரதிநிதிகள் நியமிக்கப்படுவார்கள்னு அந்த சட்டத்தில் இருந்தது. சரிங்களா? இது எல்லாமே முக்கியமான கொஷினுங்க, எல்லாம் தெரிஞ்சுங்க. வேறு குரூப் 2 எக்ஸாமுக்கு உங்களுக்கு உதவும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க.